இப்போ ஞானிகள் ஆசி இருந்தா என்ன அர்த்தம்? என்ன ஏற்படுனா தற்கொலை செய்யற என்ன வருமா? வரவே வராது. தற்கொலை செய்யணுங்க புத்தியே இருக்காது, வீர உணர்ச்சி வரும். எதையும் தாங்கிக் கொள்வோம். இது யார் யார் தருவானா? அறிவுரை வருமான்னு? ஏ சினிமா பார்த்தா வந்துருமா? வரவே வராது. எதையும் தாங்கிக் கொள்ள வேணுங்கிற உணர்வு தரு திருவருள் வேண்டும். திருவருள் இல்லாவிட்டால் எதையும் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். திடீர் திடீர் என்று கற்ப உணர்ச்சி போடுவார், உணர்ச்சி போடுவார்கள். அப்போ தினம் தொடர்பு கொள்ள தொல்லக்குள்ள அது கோபம் தீரும், இனம் புரியாத கவலை தீரும், மற்றவங்களுக்கு சந்தேகம் தீரும், மற்ற கணவன் மீது சந்தேகம், சந்தேக உணர்ச்சி தீரும். திருவள்ளுவர் துணை இல்லாமல் சந்தேக உணர்ச்சி தீராது. திருவள்ளுவர் துணை இல்லாமல் சாந்தம் உண்டாகாது, வறுமை தீராது, நோய் தீராது. இதெல்லாம் பத்து நிமிஷம் படிக்கிறது, பத்து நிமிஷம் தியானம் செய்யறது. ஆகவே இந்த பழக்கம் உள்ள மக்களுக்கு தான் வாழ்க்கையை அளந்து அளந்து சாப்பிடுவான், பசித்த பின் சாப்பிடுவான். இல்லை நம்ம பழைய உணவு வயிற்றுல இருக்கும், காலையில் உணவு இருக்கும்போது மறுபடியும் சாப்பிடுவான். இது எந்த கொடை? இது பெரிய கொடைக்கேடு, இது ஒரு பெரிய நோய். நல்லா பசித்திருப்பாடு சாப்பிடுவதற்கும் ஆசி வேணும். சரி, ஆசி இருந்தால் சுவையான உணவு கிடைக்கும். நம்ம சமைக்கிற உணவே சுவை அமையறதுக்கும் ஆசி இருக்கணும். சுவையாக உணவு அமைஞ்சிருக்கையா? நம்ம கைக்கு கடவுள் ஆசியில் நம்ம சமைக்கிற உணவு சுவையாக இருக்குது. சாப்பிடணும் இல்லை, சாப்பிட்ட பசிக்கணும் இல்லை. நல்ல உணவு, சுவையான உணவு தான், பசிக்கணுமே. பசி நல்லபடி எடுக்கிறதுக்கு ஆசி வேணும்னா. சரி, இந்த ஆசி எப்படி பெறுதுன்னா பத்து நிமிஷம் படிக்கணும், பத்து நிமிஷம் தியானம் செய்யணும். அப்போ சுவையான உணவு சாப்பிட்றோம், நல்ல ஜீரண சக்தி ஆகுது, நல்ல ஜீரண சக்தி ஆகுது, உடல் ஆரோக்கியம் இருக்குது. இந்த ஆரோக்கியத்துக்கும் ஆசி வேர்க்கணும். அப்போ தினம் தொடர்பு கொண்டால்தான் தய சிந்தை வரும், எது நல்லது கெட்டதுன்னு புரிய முடியும். ரெண்டாவது வந்து பேச்சில் நிதானம் இருக்கும். பிறர் கோபமாக பேசினா பொறுத்து கொடுக்கின்ற பண்பு வரும். பிறர் கோபமாக பேசினா பொறுத்து கொடுக்கின்ற பண்பு வரும்.
பிரபஞ்ச மகா சக்திகளும் பேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து ஓங்கவே பெரும் தர்மம் பெருக்க உதவியே. பிரபஞ்ச மகா சக்திகளும் பேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து ஓங்கவே பெரும் தர்மம் பெருக்க உதவியே. ஓங்கார ஜோதி அரங்கனே, ஓங்கார குடிலின் தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே.